ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 29வது வசனம். உள்ளத்திலே யூதனானவனே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறது. எழுத்தினாலே அல்ல, ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகிற விருத்த சேதனமே விருத்த சேதனம். பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆபிரகாமோடு தேவன் பண்ணின உடன்படிக்கைக்கு அடையாளமாக ஆபிரகாமும் அவனுடைய சந்ததியாரும் தங்களுடைய சரீரத்தில் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் கட்டளையிட்டதுனால அவர்கள் சரீரத்தில் விருத்த சேதனத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்துக்காக சிலுவையிலே அவருடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்தினதன் விளைவாக அவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நம்முடைய பாவமற கழுவப்பட்டு பாவ சரீரம் களைந்தெறியப்பட்டு இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக மீட்கப்பட்டிருக்கிறோம். அதாவது பரிசுத்த ஆவியினாலே இருதயத்திலே விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருக்கிறோம். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டபடி கிறிஸ்து இயேசுக்குள் விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, புது சிருஷ்டியே காரியம். ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்டபடி அவனுடைய பாவம் முழுவதும் சுத்திகரிக்கப்பட்டு அவன் மனம் திரும்பினவனாய் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் மறுபடியும் பிறந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வதனாலே புதிய சிருஷ்டியாகிறான். விருத்த சேதனம் பண்ணப்படுவதை விட இருதயத்தில் விருத்த சேதனம் அடைவதே முக்கியம். கொலோசியருக்கு எழுதின நிருபத்தில் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விருத்த சேதனத்தினாலே மாம்சத்திற்குரிய பாவ சரீரத்தை களைந்து விட்டதுனால கையால் செய்யப்படாத விருத்த சேதனத்தை இயேசு கிறிஸ்துவுக்குள் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்சத்தின் மேலே நாம் நம்பிக்கை இராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து இயேசு கிறிஸ்துவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள். நம்முடைய இருதயம் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். நம்முடைய செவி தேவனுடைய சத்தத்தை கேட்கத்தக்கதாக விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். வீணான காரியங்களை பேசி நேரத்தை அலட்டாதபடி தேவனோடு கூட நாம் பேச, உறவாட, துதிக்க நம்முடைய உதடுகள் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, மாம்சத்திலே விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாக காணப்படாதபடி எங்களுடைய இருதயத்திலே விருத்த சேதனம் பண்ணப்பட்டு பாவ சரீரம் களைந்தெறியப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக தேவனுடைய பிள்ளைகளாக வாழவும், உலக சத்தத்தை அல்ல உம்முடைய சத்தத்தை கேட்டு நடக்க எங்களுடைய செவிகள் விருத்த சேதனம் பண்ணப்பட்டு பரிசுத்த ஆவிக்குள்ளாக ஆராதனை செய்யத்தக்கதாக எங்களுடைய உதடுகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாக புதிதாக்கப்பட்ட சிருஷ்டிகளாக இந்த உலகத்திலே வாழ எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.